எல்லாரும் எதிர்பார்க்கறதெல்லாம் பூர்த்தி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
Start. Ah, ready.
Okay, first okay, இப்போ வந்து நம்மளோட மெட்ராஸ்காரன் படத்துக்கு
ஆரம்பமே இந்த மாதிரியா? சூப்பர்.
சூப்பரான ஒரு டைரக்டர் கம் ஆக்டர் அவர் வந்து விஷ் பண்ணியிருந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குத்தன நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது. என்ன நிக்கி
கான்பிடண்டா பண்ற அந்த கான்பிடன்ஸ் தான் எனக்கு உனக்கு ரொம்ப பிடிச்சது.
அதெல்லாம் அப்படிதான்.
நல்லா இருந்துச்சு. இது என்ன வாய்ஸ் கண்டுபிடிங்க.
இங்க இருக்க எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ஏய், கொஞ்சம் பேர் வினு சக்கரவர்த்தி சார் வாய்ஸான்னு கேக்குறாங்க.
ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க?
கோட்டா ஸ்ரீனிவாசன் அண்ணா
மெட்ராஸ்காரன் இங்க பாருங்க, ஒரு மதுரைக்காரன் வந்து சொல்றேன்.
அவர் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாரு.
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Sir, you know what voice sir? இது டவுட் சார். அண்ணா கீழே போயிட்டு மைக் மட்டும் தயவு செஞ்சு ப்ளீஸ் ஹீரோ ஷேன் நிகாம் அவர்கள் கிட்ட மைக் மட்டும் கொடுங்க
டவுட்டா? என்ன டவுட்டு? இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன டவுட்டா இருந்தாலும் என்கிட்டயே கேளுங்க.
sir. What doubt sir? Sir mic கொடுங்க. இப்பதான் ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. வாய்ஸ் பேசு
குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, அதுக்கு பேருதான் நட்பு.
sir. What sir
கண்டுபிடிச்சிட்டாரு.
Bro, I know this sound, but
sound sir?
இங்க பாரு, அவருக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனா பேரு தான் தெரியல.
Inside sound coming sir. இப்ப இவன் வெளியே போனா out side no sound coming, அந்த மாதிரி முடிச்சு விட்டுருவாங்க. ம்
இப்ப அண்ணனுக்கு தெரியும் யாருன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க சார். மைக்குக்கே பொறுக்கலடா நீ பேசுறது. அண்ணா ஆ
hello, Shashikumar.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சாரா?
சார், அப்போ இவருக்கு இவ்வளவு கான்பிடன்ஸோட பண்ணும்போது நான் ஒண்ணு ஒரு வாய்ஸ் வச்சிருக்கேன், நான் பண்ணட்டுமா?
அவ்வளவுதான்.
கண்டுபிடிப்பீங்களா?
Ah,
எல்லா தப்பையும் நீங்க தாப்பா பண்ணீங்க, எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
பாய் சந்தோஷ், தப்பு பண்ணதே நீதான்டா.
ah,
இவ்வளவு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கான்றது எனக்கு தெரியல.
இங்க பாரு சந்தோஷ், நீ இந்த வாய்ஸ் எடுத்தல.
இருடா, என் வாய்ஸ் கண்டுபிடிச்சிருவாரா? எல்லா எல்லா தப்பு, ஐயோ வேற வாய்ஸ் முடியாது. எல்லா தப்பையும் நீங்க தாப்பா பண்றீங்க.
ah. Some Jain
ஆ Jayam Ravi sir.
சரி okay. Hi Chalo, hi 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 Chalo, I love you. Dhanalakshmi sound அவளை தூக்கிட்டு போற தேர்.
Prakash Raj.
Sir ஆமா
Prakash Raj, that's it.
Super Chalo, I love you, I love you Chalo.
sir.
வா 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 வா.
சார் பக்கத்துல இருக்கிற கட்டையை வச்சு எங்களை அடிக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் நாங்க வந்துட்டு வேற லெவல் கேலப் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் தான் வேற லெவல்ல இருக்கும், நல்லா இருக்கும். இப்ப அடுத்த வாய்ஸ் கேக்குறீங்களா சார்?
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஜிவிஎம். போற வழியில ஏவிஎம் கரெக்டா கண்டுபிடிச்சாரு. நான் எங்க இருந்து வரேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு வந்து பேசணும்னு சொல்லி சொல்லி கொண்டு கூப்பிட்டாங்க.
கலையண்ணா வணக்கம், வந்தனம், நமஸ்கார்.
எஸ், அதேதான்.
அண்ட் நம்மளோட டான்ஸ் கோரியோகிராஃபர் சதீஷ் அவர்களும் இங்க இருக்கிறார்கள்.
ம் யா, சதீஷ் பிரதர் வந்துட்டாங்க.
வணக்கம்.
So welcome Satish bro.
ஆ
அதை தவிர இன்னும் ஒருத்தவங்க மட்டும் வரணும்.
ஒருத்தங்க அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நீங்க கரெக்டா?
ஆனா இதை தாண்டி நீங்க கலைனா இப்ப என்ன நடந்துட்டு இருந்ததே தெரியாதுல்ல.
ம்
கேலப்புன்னு இது இந்த ஈவெண்ட்டுக்காக நாங்க வந்துட்டு அவ்வளவு மெனக்கெடுறோம்.
ஆமா, இல்ல இல்ல, அந்த ஈவெண்ட்டை விட்டா அதுவாவே நல்லா போயிடும்.
கேலப் பயங்கரமா பண்றோம்.
கேலப் பண்றோம்னு ஒண்ணு பண்றோம் பாத்தியா, அதுதான் கொஞ்சம்.
சரி, இப்ப எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். புரியுது புரியுது, எனக்கு புரியுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனா இப்ப இந்த கேலப் ஸ்டார்ட் பண்ணு.
ஆம்,
சொல்லுமா, மைக் உடைச்சிட்டாங்களா?
ஆஹ், இன்னும் அவரு ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ எவ்ரிபடி, எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த வாய்ஸ் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, ஆனா இன்னும் சொல்லவே இல்லை. நீங்களாவது சொல்லுங்க எனக்கு இது என்ன வாய்ஸ் அப்படின்னு. ஏய் என்னடா ஸ்கெட்சா ஸ்கெட்சா பக்கத்துல தான் என் வீடு இருக்கு, வரியா வரியா?
பக்கத்துல ஒரு வீட்டு இருக்குன்னா நான் எதுக்குடா வரணும்?
ஏய் யார்கிட்ட பேசுறது தெரியும்ல? I am I am super director man, you know.
super, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கலைஞர் எங்க போயிட்டாரு?
ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டு இருக்கா, யாருமே கண்டுக்க மாட்டீங்க.
ஏய் அண்ணன் கண்டுபிடிச்சிட்டாரா, உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
Sir, you got you got it sir? Sir வேற இல்ல ஜீவிங்களா?
அவரே சொல்லிட்ட ஜிபி.
அவ்வளவுதான். இந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம், நம்மளே முன்னாடி பேரை சொல்லிடணும். ஓகே, இப்ப நெக்ஸ்ட் ஒரு வாய்ஸ் வந்து அப்படியா போதுமா?
சூப்பர்மா, வெரி குட். இன்னும் விடலையா அந்த வாய்ஸ? கான்ஃபிடண்டா போ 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 போ. லாஸ்ட் ஒரு வாய்ஸ், லாஸ்ட் ஒரே ஒரு வாய்ஸ் எல்லாருமே கண்டுபிடிக்க போறோம்.
லாஸ்ட் ஒரே ஒரு வாய்ஸ்.
Okay, ready ready sir, ready ready aunty, ready uncles, ready friends? Okay ready, போடா.
கண்ணா, தமிழ் படங்கள்ல இங்க மறு வச்சுட்டு மீசிய முறுக்கிட்டு லுங்கிய கட்டிட்டு நம்பியாரே கபாலி அப்படி சொன்ன உடனே குதிச்சு சொல்லுங்க எதுவா அந்த மாதிரி கபாலி நினைச்சியா? கபாலிடா. அஹ் எல்லாருக்கும் வணக்கம். இது மாதிரி மெட்ராஸ்காரன் அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்து ஆஹ், வந்து பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஹ், படம் விஷுவல்ஸ் பாட்டு எல்லாமே ரொம்ப பக்காவா இருக்கு. ஆஹ், அது மட்டும் இல்லாம இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க எல்லாரும் கூடிய விரைவில் பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க. <laughs> ரொம்ப நன்றி.
சூப்பர், நைஸ், நல்லது.
Thank you.
உண்மையிலே சான்ஸ் இல்ல, இது மாதிரி அவங்களே யோசிச்சிருக்க மாட்டாங்க இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம படத்துக்கு ப்ரொமோஷன் ஆகும்னு சொல்லி எல்லா ஆக்டர்ஸையும் ஃப்ரீயாவே கூட்டு வந்து ப்ரொமோட் பண்ணிட்டீங்க.
ஆமா ஆமா, thank you thank you.
இவ்வளவு